மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறைவனருளாலே எல்லாம் நிறைவாகட்டும் என்று சொல்லி எவ்வேளை மறந்தாலும் குருவேலை மறவேன் என்ற திருவாக்கேற்றவாறு எல்லாம் அல்ல உமையொரு பாகனுடைய தனிப்பெரும் கருணையினாலே அன்னை ஆதிபராசக்தி இன்றைய தினத்திலே எல்லாம் அல்ல திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வட்டம் வெள்ளியங்காடு தெற்கு பகுதியிலே அமைந்துள்ள அருள்மிகு காமாட்சியம்பிகா சமேத ஏகாம்பரநாதருடைய ஆலயம் கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பு கும்பாபிஷேகம் நடைபெற்று இந்த கும்பாபிஷேகமானது இனிதே நிறைவுற்று இந்த இன்றைய தினம் 12 ஆண்டுகள் கழித்து பாலஸ்தாபனம் என்று சொல்லக்கூடிய பாலாலயத்தை இன்றைய தினத்திலே அருள்மிகு காமாட்சியம்மன் அறக்கட்டளையினுடைய திருமுடிவுடன் இளைஞரணி மகளிர் அணிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இன்றைய தினம் இந்த பாலாலயமானது சிறப்பாக நடைபெற்றது. வரக்கூடிய காலங்களில் சரியாக 3 மாத காலங்கள் இந்த கும்பாபிஷேகத்திற்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய ஆலய திருப்பணியானது நிறைவாக நாளைய தினம் முதலாக துவங்கியுள்ளது. இந்த ஆலய திருப்பணிக்காக பொருளுதவி நிதி உதவிகளை எல்லாம் ஊர் மக்கள் எல்லாம் முன்வந்து இந்த திருப்பணியை செய்ய ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதன் வாயிலாக வரக்கூடிய சித்திரை மாதம் 26ஆம் நாள் 5/9 9/5/2025 நாளன்று இந்த கும்பாபிஷேகமானது நிகழவுள்ளது. ஆதலாலே இறையன்பர்கள் அனைவரும் இவரிய திருப்பணிக்கு வருகை தந்து இந்த திருப்பணியை சிறப்பித்து தருமாறு விழா குழுவினர் சார்பாகவும் அறக்கட்டளையினர் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சிவாய நமவன. திருச்சிற்றம்பலம் தில்லையுள் அம்பலம்.
வெள்ளியங்காடு அருள்மிகு காமாட்சி அம்மன் ஆலயம் கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பாக சிறிய பகுதியாக இருந்த இப்பகுதியில் கோவில் இல்லாமல் இருந்த குறையை நீக்குவதற்கு ஏற்பாடு செய்து இப்பகுதி மக்களின் சார்பாக அருள்மிகு காமாட்சி அம்மன் ஆலயமானது 1996ஆம் ஆண்டு நிறுவப்பட்டு 2012ஆம் ஆண்டு மிக பிரமாண்டமான அளவில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு வருகின்ற மே மாதம் 9ஆம் தேதி மிக சிறப்பாக மீண்டும் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த கோயிலின் சிறப்பு என்னவென்றால், திருமணம் ஆகாதவர்கள் வேண்டுதல்படி அவர்களுடைய கோவிலில் திருமண மாங்கல்ய சரடுகள் வாங்கி கொடுத்து அவர்கள் திருமணங்கள் ஏராளமாக வேண்டுதல் படி நடைபெற்ற உள்ளது. 2 நபர்கள் தங்களுடைய கோமா ஸ்டேஜுக்கு போய் உயிர் பிரியும் சூழ்நிலையில் அவங்களுடைய மனைவிகள் உயிர் பிச்சை கேட்டு மடியேந்தி வேண்டுதல் செய்த பிறகு அந்த இருவரும் தப்பித்து உயிர் பிழைத்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த கோயிலின் சிறப்பு. இது போன்ற சிறப்புகள் வாய்ந்த இந்த கோயிலின் திருக்குட நன்னீராட்டு விழாவிற்கு அனைவரும் பொருளுதவி, நிதி உதவி கொடுத்து இந்த கோவிலை மேலும் சிறப்புற செய்யும் வேண்டுமாய் அன்புடன் அறக்கட்டளையின் சார்பாகவும் அருள்மிகு காமாட்சி அம்மன் மகளிரணி இளைஞரணியின் சார்பாகவும் இப்பகுதி வாழ் மக்கள் அனைவரையும் பக்த கோடிகளையும் கேட்டுக்கொண்டு அன்புடன் நன்கொடைகளை அள்ளி கொடுத்து அம்மனின் அருள் பெற உங்களை எல்லாம் வருக வருக என அழைக்கின்றோம்.
அந்த வெள்ளியங்காடு அருள்மிகு காமாட்சி அம்மன் திருக்கோயில் கடந்த 13/4/2000 அடிக்கல் நாட்டப்பட்டது. பிறகு சித்திரை மாதம் 22ஆம் தேதி 4/5/2012 வெள்ளிக்கிழமை அன்று திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. அன்றைய எங்களுடைய முன்னோடிகள் தலைவர் ரங்கசாமி முதலியார், உதவித் தலைவர் பழனிசாமி, செயலாளர் தாமோதரன், துணை செயலாளர் மாமா காலம் சென்ற என் கணேசன் அவர்களும், எம்ஆர் வடிவேல், டயனா முத்துக்குமாரசாமி, பொருளாளர் வைகரையே முருகேசன் மாமா, செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் அனைவரும் முயற்சியால் சிறப்பாக நடைபெற்றது. அதுபோல இந்த ஆண்டு தலைவர் ஸ்ரீராம் ஆறுமுகம், செயலராகிய நான், பொருளாளராகிய வாசி பரமசிவம் அவர்களும் எங்களுடன் துணை இருந்து எங்களுடைய செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் முயற்சியால் இந்த வருடம் விழாவை சிறப்பாக நடத்துவோம் என்று ஆண்டவனுடைய அனுகிரகம் வேண்டும் என்று அனைவருடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்று எல்லோருடைய சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது.
சுரேஷ் டிம்பர்ஸ்.